ஓம் சரவண பவ. வேலிருக்க வினை இல்லை, மயிலிருக்க பயமும் இல்லை. பாவம் நீ பிறர் மீது பாசம் வைத்தே உன்னை நீ தொலைத்து விட்டாய். இன்று உனக்கு பரிவு காட்டுவதற்கு யாரும் இல்லை, ஆதரவு சொல்ல ஆள் இல்லை. நீ நிம்மதி இழந்து பல நாட்கள் ஆகிவிட்டது. பட்டினியாக இருக்க வேண்டாம் குழந்தையே. இதையெல்லாம் எப்படி சமாளிக்கப் போகிறேன் என்று உன்னை நீயே வருத்தப்படுத்தினது போதும். கண்ணீரை துடை, மனதை ஊக்கப்படுத்து, தைரியமாக இரு. என் ஆலயத்திற்கு வா. உனது அனைத்து சந்தேகங்களுக்கும் நான் பதில் தருகிறேன். நான் உன்னுடனே இருக்கிறேன். ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். உன் உண்மை அன்பிற்கு கட்டுண்டவர்களைத் தவிர வேறு எவரின் அசட்டு பேச்சுக்களுக்கும் மனதில் இடம் கொடுத்து விடாதே. எந்த சூழ்நிலையிலும் உனக்கு தக்க சமயத்தில் உதவி புரிந்தவர்களை உதாசீனப்படுத்தாதே. உன்னை ஒருபோதும் கைவிடவே மாட்டேன். நீ கலங்காதே. எது வந்தாலும் கலங்கி நிற்காதே. சோதனையை தருகிற நான் அதை தாங்கும் சக்தியையும் அளிப்பேன். உனக்கு பின்னால் இருப்பது நான் அல்லவா? நீ அனுபவித்து வரும் துயரங்களிலிருந்தும் கடினமான சூழ்நிலைகளிலிருந்தும் விடுபட துடிக்கிறாய். மாற்றங்கள் நடக்கப் போகிறது. எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னுடனே இருப்பேன். சில சமயங்களில் நீ கண்களை மூடிக்கொண்டு தியானத்தில் அமருகையில் உன் இருதயத்தில் வீற்றிருக்கும் என்னை பார். என் அன்பின் சிரிப்பை பார். என் கண்கள் கருணையுடன் பொங்கி வழிவதை உணர்ந்து கொள். நீ மென்மையாக சுவாசிக்கையில் என்னிடமிருந்து சக்தி ஓட்டம் உனக்கும் பின்பு உன்னிடமிருந்து எனக்கும் வருவதை அனுபவித்துப் பார். அதன் பிறகு ஒருமை என்னும் இனிமையான சுவையுடன் கலந்துவிடு. என்னிடத்தில் ஏகமித்துவிடு. நீங்கள் விரும்பியது உங்களுக்கு கிடைத்தால் நினைவில் கொள்ளுங்கள், சாய்பாபா உங்களை நேசிக்கிறார் என்று. நீங்கள் விரும்பியது உங்களுக்கு கிடைக்கவில்லை என்றால் நினைவில் கொள்ளுங்கள், சாய்பாபா உங்களை பாதுகாக்கிறார் என்று. மௌனத்திற்கு என்று அழகான சப்தம் உண்டு. நீ அதனை கேட்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஏனெனில் ஓசைக்கு இடையில் கிடைக்காத பதில்களும் தீர்வுகளும் அமைதியில் கிடைத்துவிடும். உலகமே உன்னை விட்டு விலகி போனாலும் நான் உனக்கு துணையாகவும் தூணாகவும் உன் அருகில் இருந்து உன்னை பாதுகாப்பேன். உணவு சமயத்தில் பசியோடு எந்த ஜீவன் வருகிறதோ, மனிதனோ பறவையோ மிருகமோ புழு பூச்சியோ எது வருகிறதோ அதுவே அதிதி. இவையாவும் உணவை நாடுகின்றன. உன்னிடம் வரும் உண்மையான அதிதியை நீ அதிதியாக கருதுவதில்லை. காக்கைக்கு உணவு அளிக்கும் சமயத்தில் சமைத்த சாதத்தை நிறைந்த அளவில் எடுத்துக்கொண்டு போய் வீட்டுக்கு வெளியே வை. எந்த பிராணியையும் கூவி அழைக்காதே. வந்த எந்த பிராணியையும் விரட்டாதே. எந்த பிராணி உணவு கொள்ள வந்தாலும் அதை பற்றி மனதை அலட்டிக் கொள்ளாதே. இவ்வாறாக லட்சம் விருந்தினர்களுக்கு உணவளித்த புண்ணியத்தை நீ பெறுகிறாய். பசியால் வாடும் எந்த உயிருக்கும் அன்னதானம் செய்பவர் உண்மையில் அதை என்னுடைய வாயில் இடுகிறார் என்று அறிந்து கொள். நான் ஸ்தூல உடலுடன் ஷீரடியில் இருக்கிறேன் என்று கருத வேண்டாம். என்மேல் நம்பிக்கை கொண்டு என்னை இதயபூர்வமாக நினைத்த மறு நிமிடமே உன் முன்னால் இருப்பேன். எப்போதும் உங்களுடனேயே இருப்பேன். உங்களுக்கு தாசனாய் இருப்பேன். உங்கள் சேவையில் தன்யனாய் இருப்பேன். உங்கள் காரியங்களில் என் உதவியை கோரினால் உடனே நிறைவேற்றுகிறேன். என்னை எப்போதும் நினைப்பவர்களின் கடனை அவ்விதமாகவே தீர்த்து வைப்பேன்.
ஒரு விஷயத்திலிருந்து இன்னொரு விஷயத்திற்கு சதா அலைப்பாயும் மனதை பாபாவிடம் திருப்பி விடுங்கள். அமைதி நிறைந்த மனம் பாபாவின் சத்சங்கத்தில் இருக்கிறோம் என்பதற்கு அறிகுறி. பாபா தன்னுடைய தரிசனம் ஒன்றினால் மட்டுமே தன் பக்தர்களுக்கு ஏற்பட இருக்கும் பயத்தையும் பெரும் கேடுகளையும் அளிக்கிறார். கருணையின் பிறப்பிடமாம் ஷீரடி சாய்பாபா தம் அடியவர்களிடம் எல்லையில்லா பாசமும் அளவில்லா நேசமும் காட்டுபவர். பாபா தன்னுடைய வெறும் தரிசனத்தினாலேயே மட்டுமே இச்சம்சார வாழ்க்கையில் தமது பக்தர்களுக்கு உள்ள பயத்தை போக்குகிறார். அவர்களுக்கு நேர இருக்கும் பெரும் கேடுகளையும் அளிக்கின்றார். எனது பக்தன் எப்படி இருந்தாலும் நல்லவனோ கெட்டவனோ அவன் என்னுடையவன். அவனுக்கும் எனக்கும் இடையே பேதம் எதுவும் இல்லை. இப்போது அவன் பொறுப்பு முழுவதும் என்னிடமே உள்ளது. உனக்கு கிடைத்திருக்கும் வாழ்க்கை எத்தனை பேருக்கு கிடைக்கவில்லை என்று நீ தெரிந்து கொண்டால் ஆண்டவனுக்கு நன்றி சொல்ல மட்டுமே கோவிலுக்கு போவாய். துன்பப்படுபவர்களுக்கும் ஒதுக்கப்பட்டவர்களுக்கும் பாபாவின் மசூதியே புகலிடம். யாருக்கு பொறுப்பாளரோ பாதுகாப்பாளரோ இல்லையோ அவர்களையே சாய் மாதா ஆதரித்தார். இடுக்கண்ணில் மாட்டிக்கொண்டவர்களுக்கும் துன்பப்படுபவர்களுக்கும் வேண்டாவென்று ஒதுக்கப்பட்டவர்களுக்கும் பாபாவின் மசூதியே புகலிடமாகும். எனது சேவையிலே மூழ்கி என்னை சரணடைந்தவர்களுக்கு மாயையால் எவ்விதமான தீங்கும் வராது. என் வார்த்தைகளின் மேல் திடமான விசுவாசம் வையுங்கள். எவன் ஒருவன் பாபாவை முழு மனதுடன் நேசிக்கிறானோ அவன் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் அவரிடமிருந்து பதிலை பெறுகிறான். நமது அருகிலேயே அவர் எப்போதும் இருக்கிறார். எந்த ரூபத்தையும் அவர் எடுத்துக்கொள்கிறார். பிரியமுள்ள பக்தனிடத்து தோன்றி அவனை திருப்திப்படுத்துகிறார். எங்கள் வாழ்வில் சகல காரியங்களுக்கும் நீங்களே ஆதாரம். எங்களை வழி நடத்துகின்ற குருவாய், உயிர் காத்த கடவுளாய், துன்பங்களையும் துயரங்களையும் விலக்கி எண்ணற்ற அற்புதங்களை செய்து எங்களை ரட்சித்துக் கொண்டிருக்கும் ஐயா, உங்கள் பாதமே சரணம். ஒவ்வொரு வினாடியும் நான் பாபாவை ஆராதிக்கிறேன். பாபாவின் மேல் எனக்கு ஏராளமான விசுவாசம் உள்ளது. பாபாவின் பூஜைகளை தினம்தோறும் செய்கிறேன். இருந்த போதிலும் துக்கமும் கஷ்டங்களும் வராமல் இருப்பதில்லை. என் கர்மாவை நானே அனுபவிக்கும் போது பாபாவை ஆராதிப்பதால் என்ன பலன் இருக்கிறது என்ற பாவம் அடிக்கடி உனக்கு தோன்றுகிறது. அப்படி பார்ப்பதை நான் சரியென்று சொல்ல முடியாது. என் அனுகிரகத்தால் இந்த பிறவியில் என்னை ஆராதிக்கிறாய், என்னை ஸ்மரிக்கிறாய். அப்படி என்னை ஸ்மரிக்கும் அவகாசம் உனக்கு கிடைத்ததே ஒரு பெரும் பாக்கியம். நீ இப்பிறவிக்கு சாட்சி, நான் உன் பூர்வ ஜென்மங்கள் அனைத்திற்கும் சாட்சி. உன் கடந்த பிறவிகள் தீவினைகளால் நிறைந்து கர்ம ராசிகள் குன்றுகளாக சேர்ந்திருப்பதால் அவற்றை நான் குறையும்படி செய்ய வேண்டுமல்லவா? பூர்வ ஜென்மங்களின் உன் சம்ஸ்காரமே இந்த ஜென்மத்தில் சுகதுக்கங்களாக வந்து கொண்டிருக்கும். அவற்றிற்கு நான் சாட்சி. இந்த கிரகத்தில் உனக்கு சுகம் கிடைப்பதில் சிறிது கால தாமதம் ஏற்படுகிறது. உன் செயல்கள் வெளிமுகமாக இருக்கிறது, என் செயல்கள் மறைமுகமாக இருக்கிறது. அதை தெரிந்து கொள்ள முடியாமல் என்னை நிர்பந்தித்தால் நான் என்ன செய்ய முடியும்? கர்ம வினைகள் கரைந்தவுடன் யோகம்தானே கைகூடும். இது தெரியாமல் நீ என் மீது கோபம் கொள்கிறாய். எதை உன்னுடையது என்று கருதுகிறாயோ உண்மையில் அது உன்னுடையது அல்ல.
ஆகையால் சிருஷ்டியில் என்னுடையது என்று எதுவும் இல்லை. நேற்று உன்னுடையது என்று கருதப்பட்டது இன்று உன்னுடையதாக இருப்பதில்லை. கற்பனை எதுவாகிலும் அது நிலையானது அன்று. ஏராளமான செல்வம் நேற்று உன்னிடம் இருந்திருக்கலாம். ஏதோ ஒரு காரணத்தால் இன்று போய்விடுகிறது. மனைவி, மக்கள், உறவினர்கள் ஆகிய அனைவரும் ஒரு கண நேரம் பந்தத்தில் சேர்ந்திருந்து மறுகணத்தில் மாயமாய் மறைகிறார்கள். அவர்களிடம் ஆசையை வளர்த்து கொண்டு நிரந்தரமாக உனக்குள் இருக்கும் எனக்கு தூரமாகின்றாய். என்னை நாவினால் ஸ்மரணை செய்து கொண்டு அவர்களை இதயத்தில் ஆராதித்தால் உன்னில் எனக்கு இருப்பிடம் எங்கு இருக்கிறது? அந்த நாம ஸ்மரணையினால் பலன் என்ன இருக்கும்? எது எங்கு இருக்க வேண்டுமோ அது அங்கு இருக்க வேண்டும். நான் உன்னுடைய இதயத்தில் வசிப்பவன், அந்தராத்மா, உன் நலனை விரும்புபவன். செடியின் வேருக்கு நீர் ஊற்றுவதை விட்டு பலனை விரும்பினால் எப்படி கிடைக்கும்? நீ எந்த காரியத்தை செய்து கொண்டு இருந்தாலும், எங்கிருந்தாலும், எதை செய்தாலும் என்னையே ஸ்மரணை செய்து தியானம் செய்து உன் வேலையை செய். அதை நான் வெற்றியடையும்படி செய்வேன். பலனை விரும்புபவர்கள் செடியின் நலனையும் கவனிக்க வேண்டுமல்லவா? சாய்பாபாவிற்கு ஏதாவது காணிக்கையை சமர்ப்பிக்க மறந்துவிட்டாரெனினும் அதை நினைவுபடுத்தி அவருக்கு அளிக்கச் செய்து அதை ஏற்றுக்கொண்டு பக்தரை ஆசிர்வதிப்பார். கஷ்டங்கள் ஏன் வருகின்றன, துக்கம் ஏன் வருகின்றது என்று நீ அடிக்கடி நினைத்துக் கொள்கிறாய். இறைவன் என்பவர் இருந்தால் கஷ்டங்களும் துக்கமும் இருக்கக்கூடாது அல்லவா என்ற பாவம் உனக்கு தோன்றுகிறது. அந்த விஷயத்தை அப்படியே வை. சிறுவனுக்கு தாய் நடக்க கற்றுக் கொடுக்கிறாள். நடப்பது எனக்கு வந்துவிட்டது என்று கருதி சிறுவன் தானே நடந்து விழுந்து விடுகிறான். சாதனையில் இருக்கும்போதே சாதித்து விட்டேன் என்று நினைத்தால் தாய் என்ன செய்ய முடியும்? உனக்கு துக்கம் ஏன் ஏற்படுகிறதோ, எது இதமான மார்க்கமோ அதை நான் சொன்னேன். நடைமுறையில் கடைபிடிக்காமலேயே தெரிந்து கொண்டு விட்டேன் என்று நீ நினைத்தால் நான் என்ன செய்ய முடியும்? நடக்க கற்றுக் கொடுத்த தாயை மறக்காதே. தாய் சொல்லிய மார்க்கத்தை கைவிடாதே. அப்போது நீ விழமாட்டாய். நான் சொல்லியதை கடைப்பிடி. சதா என்னை நினை. நான் நடத்துகிறேன் என்று திடமாக நம்பு. எனக்கு நானாகவே செய்கிறேன் என்ற பாவத்தை வரவிடாதே. நான் துணையாக இருப்பேன். உனது மார்க்கத்தை எளிதாக்குகிறேன். நீ நடக்கும் பாதையில் முட்கள் இருந்தால் நானே முன்பாகவே களைந்து விடுகிறேன். நான் உன்னுடனேயே வந்து கொண்டிருப்பதை நீ மறந்தால் நான் என்ன செய்ய முடியும்? பாபா என்னுடையவர் என்று நீ நினை. நீ என்னுடையவன் என்று நான் கருதுவேன். சுடர்விடும் தீபத்தை பார்க்காமல் இருளாக இருக்கிறது என்றால் நான் என்ன செய்ய இயலும்? சாயி சாயி என்று சொல்லிக் கொண்டிருந்தால் யார் உனக்கு உணவளிப்பார்கள்? செல்வத்தை யார் கொடுப்பார்கள் என்று வாதிக்கிறாய். அது உண்மையே என்றாலும் நான் சொல்வதை கேள். உன் தேக சம்பந்தமான வேலைகளை பௌதிக உலகத்திலிருந்து ஒதுக்கிவிடும்படி நான் கூறவில்லை. உன் கடமைகளான தர்மத்தை நீ செய். உன் கரங்களால் வேலை செய். வாயினால் பேசு, கண்களால் பார். அவ்விதமாக உன் தேவைகளை பூர்த்தி செய்து கொள். மனதை மட்டும் என்னிடம் லயமாக்கு. உன் சிரமத்திற்கு அதிகமாகவே நூறு மடங்கு நான் கொடுக்கின்றேன்.
சாய்க்காக இந்த பணியை நான் மேற்கொள்கின்றேன் என்ற பாவம் உன்னில் இருந்தால், உன் மனம் என்னை நோக்கியே இருக்குமானால் உனக்கு கிடைக்கும் பலன் நூறு மடங்கு இருக்கும். சப்ஜா விதைகளை நீரில் போட்டால் அவை உப்பி பெரியதாக தெரிகின்றன. அவை எங்கிருந்து சக்தியை பெற்றன? அந்த நீரிலிருந்தே சக்தியை பெற்றன. உனக்கு கிடைக்கும் பலன் கடுகளவு பரிமாணத்தில் இருப்பினும் ஒரு பனங்காய் அளவில் உனக்கு நான் தருவேன். நான் விக்கிரகமாக இருக்கிறேன் என்று நீ நினைத்தால் நான் என்ன செய்ய முடியும்? நான் உன் போலவே இருக்கின்றேன். உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் உன் கூடவே நான் எப்பொழுதும் வாசம் செய்கின்றேன்.